மகாராஷ்டிரால இன்னைக்கு, அதாவது பிப்ரவரி பத்தொன்பது கவர்மெண்ட் ஹாலிடே எதுக்கு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல நான் உங்க கூட ஷேர் பண்றேன். வாங்க நம்ம அப்படியே பாகக்காய் கூட்டு, sambar இதெல்லாம் சமைச்சுக்கிட்டே பேசலாம். மகாராஷ்டிராவை ஆட்சி செய்த மன்னர் சத்ரபதி சிவாஜி அப்படி சொல்லிட்டு நம்ம சோஷியல் புக்ல படிச்சிருப்போம். அந்த மன்னருடைய பிறந்த நாள் தான் இன்னைக்கு. அதனாலதான் சிவாஜி ஜெயந்தி அப்படி சொல்லி இன்னைக்கு செலிப்ரேட் பண்றாங்க. மோஸ்ட்லி ஸ்கூல், காலேஜ், அதுக்கப்புறம் கவர்மெண்ட் ஆஃபீஸ் இதெல்லாம் இன்னைக்கு லீவா தான் இருக்கும். அந்த மராட்டிய மன்னருக்கு இந்த மராட்டி மக்கள் இப்போ கூட பாத்தீங்கன்னா நல்ல மரியாதை கொடுத்துட்டு தான் இருக்காங்க. மோஸ்ட்லி இங்க நிறைய பேர் வீட்டில் அந்த மன்னருடைய போட்டோ வந்து ஃப்ரேம் பண்ணி மாட்டிருப்பாங்க. எங்க பக்கத்து வீட்டுக்காரங்களாம் பாத்தீங்கன்னா நல்ல பெரிய ஃப்ரேமா அந்த மன்னருடைய போட்டோ மாட்டிருக்காங்க. அதை இன்னொரு நாள் உங்களுக்கு வீடியோல காமிக்கிறேன். மகாராஷ்டிரால நீங்க எந்த இடத்துக்கு போனாலும் அந்த மன்னருடைய சிலையை நீங்க பார்க்காம இருக்கவே முடியாது. அந்த இடத்த சிவாஜி சோக் அப்படி சொல்லுவாங்க. இங்க பசங்களோட நேம் கூட பாத்தீங்கன்னா ஷிவ் அப்படின்னு கூட வச்சிருப்பாங்க. அது இல்லாம இங்க ரயில்வே ஸ்டேஷன், மும்பை ஏர்போர்ட் இதெல்லாம் அந்த மன்னருடைய பேர்ல தான் இருக்கு. இந்த மாதிரி மகாராஷ்டிரா வீடியோஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு பர்த்டே செலிப்ரேட் பண்ற நிஷாந்த் அண்ட் சுகானா இவங்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். பாய்.